வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படி என்று சொன்னா, இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துல வந்து நிறைய சிக்கல்கள் வந்து இருக்குது. அது தொடர்பாக தான். என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கேட்டகரியில தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். கரண்டா அந்த ஸ்டேட்டஸை போய் பார்க்கும்போது அவர் தெரிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் மாறி இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இதை தொடர்ந்து இந்த அக்கவுண்ட் சம்பந்தமான ஓப்பன் அக்கவுண்ட், அக்கவுண்ட் வெரிஃபை ஆகுறது, இது தொடர்பாகவும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அது தொடர்பாக தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படி என்று சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான இந்த மாதம், அதாவது septemper மாதத்துக்கான கொடுப்பனை வந்து எட்டாம் தேதி அஸ்வெசும கணக்குல வந்து வரைய வைக்கப்பட்டிருந்தது. அதை வந்து பன்னெண்டாம் தேதியில இருந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் எடுத்திருப்பீங்க, எடுக்காதவங்க யாராவது இருந்தா எடுத்துக்கொள்ளுங்க. தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த அக்கௌண்ட் தொடர்பான சந்தேகங்கள் நிறைய பேருக்கு வந்துட்டு ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. முதல்ல வந்துட்டு ஒரு பிரச்சனையை பார்ப்போம். என்னன்னு சொன்னால், ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் இருக்கிறது. பேங்க் டீட்டெயில்ஸில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. முதல்ல வந்துட்டு நீங்கள் அதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களான்றதை வந்து நீங்கள் செக் பண்ணி கொள்ளணும். கேட்டகரியில் வந்துட்டு என்ன இருக்குது, நீங்கள் எந்த வகைக்குள்ளே வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்கன்றதை பார்த்துட்டு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால் அதுக்கு பிறகு வந்து உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் ஸ்டேட்டஸை வந்து பார்க்கலாம். அதில் வந்து உங்களுக்கு ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லி இருந்தால் நீங்கள் இன்னுமே வந்து அதுக்கான வங்கி கணக்கை திறக்கவில்லை அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். நீங்கள் தெரிவு செய்யப்பட்டு ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லி வந்திருந்தா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உடனடியாக உங்களுக்குரிய கடிதத்தை பெற்று அந்த வங்கி கணக்கை வந்து திறந்து கொள்ள வேண்டும். இன்னுமே நிறைய பேருக்கு வந்துட்டு வங்கி கணக்கை கொடுத்துருப்பீங்க. கொடுத்திருந்தாலுமே வந்துட்டு not verified அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸில். அப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஓப்பன் அக்கௌண்ட் வந்து திறந்துட்டீங்க, ஆனால் அது வந்து இன்னுமே வெரிஃபைட் வெரிஃபைட் ஆகலை அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். இன்னுமே வந்து அது பரிசீலிக்கப்பட்டு இனி வரக்கூடிய காலங்களில் அது உங்களுக்கு வெரிஃபைடாக மாறும். அடுத்தது இதில் இன்னும் ஒரு சிக்கலும் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் அஸ்வெசும வந்து யாருக்கு எந்த பயனாளியினுடைய பேரில் இருக்கோ அவங்களுடைய பெயரில் தான் அவங்க அவங்களுடைய என்ஐசி இலக்கத்தில் தான் உங்களுடைய வங்கி கணக்கு வந்து நீங்கள் திறக்க வேண்டும். ஒருவேளை மனைவிக்கு வந்து கணவனுடைய பேரில் திறந்திருந்தாலோ அல்லது மனைவி கணவனுக்கு வந்து மனைவி திறந்திருந்தாலோ இந்த மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலுமே வந்துட்டு இனிமே அது வெரிஃபைட் ஆகி அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது கிடைக்கிறதுக்கான சாத்தியங்கள் குறைவு. யாருக்கு அஸ்வெசும கிடைத்திருக்குதோ அந்த பயனாளியினுடைய பேரில் தான் அவங்களுடைய என்ஐசி நம்பரில் தான் நீங்கள் கண்டிப்பாக அக்கௌண்ட் வந்து திறந்திருக்க வேண்டும். அதை ஏற்கனவே நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு பேங்க்ல, டிஎஸ் ஆஃபீஸ்ல எல்லாம் இது தொடர்பாக வலியுறுத்தி இருப்பாங்க. நீங்கள் எந்த விஷயத்தையுமே ஒருக்கா வந்து செக் பண்ணி கொள்ளுங்க. அடுத்தது வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸில் வந்துட்டு வெரிஃபைடு அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை. உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் வந்து வெரிஃபைட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதுக்கு முதல்ல வெரிஃபைட் ஆகிருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் பார்க்கணும், நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களா என்றதை வந்து முதல்ல வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஒரு கடமை இருக்குது. நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தா அதுக்கு பிறகுதான் இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் அது தொடர்பான ஸ்டேட்டஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் அதை செய்ய வேண்டிய தேவை வந்து உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் வந்து இந்த மூன்று விதமான ஸ்டேட்டஸ் தான் உங்களுக்கு அதில் வரும். ஒன்று வந்து ஓப்பன் அக்கௌண்ட், அடுத்தது வந்து not verified, அடுத்தது வெரிஃபைட். இதில் வந்து நீங்கள் எந்த இதில் இருக்குது, எந்த ஸ்டேட்டஸில் இருக்கீங்கன்றதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட் வெரிஃபைடில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெரிஃபைட் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் மாறும். ஓப்பன் அக்கௌண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தெரிவாக இருந்தால் உங்களுடைய வங்கி கணக்கை திறந்து கொள்ளுங்கள். இதில் இன்னொரு புது சிக்கலும் இருக்குது. இதில் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து மூன்று விதமான வகை தான் வந்து இருக்குது. அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் இருந்து அதை லாஸ்ட் கேட்டகரி நீக்கப்பட்டு இப்போ இரண்டாம் கட்டத்தில் மூன்று வகை தான் வந்து இருக்குது. அதில் மூன்றாவது வகையில் வலனரபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வகையில் வந்து இதில் தான் வந்து பெரும்பாலான ஒரு சிக்கல் இருக்குது. மற்ற இரண்டும் வந்து பார்க்க போனால் அப்படி இல்லை, இது வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு நீங்கள் தெரிவாகி உங்களுடைய பெயர் பட்டியல் வந்த பிறகு நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கும்போது, எனக்கு நான் தெரிவாகி இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது வலனரபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவாகப்பட்டு தெரிவாகி இருக்கிறாங்க. இது ஒரு ஒருவருடைய ஒரு ஸ்டேட்டஸை வந்து சொல்லி கொண்டிருக்கோம். நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், இவங்க வந்து ஆரம்பத்தில் வலனரபிள் அப்படின்னு சொல்லி அந்த கேட்டகரிக்குள்ளே வந்து தெரிவாகி இருக்கிறாங்க. தெரிவானதுக்கு பிறகு இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் not selected for Aswesuma அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்டஸ் வந்து மாறி இருக்குது. இது வந்து டபிள்யூபிபி அப்ரூவல் கொடுத்த பிறகு இந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்து மாறி இருக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது எதனால இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ஜிஎஸ் மட்டத்தில் உங்களுடைய தகவல்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு உங்களுடைய டிஎஸ்ல வந்து இது தொடர்பான அப்ரூவல், முதல் அப்ரூவல் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இது தொடர்பாக இந்த அப்ரூவல் கொடுத்தப்பட்ட கொடுக்கப்பட்ட பிறகு ஃபைனல் பண்றது யார் அப்படின்னு சொன்னா டபிள்யூபிபி தான். அதாவது நலன்புரி நன்மைகள் சபை தான். நீங்க தெரிவாகிச்சிங்களா இல்லையான்றதை அந்த ஃபைனல் பண்ணி ஃபைனல் அப்ரூவல் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் போதுதான் வந்து இவங்களுக்கு வந்து not selected for Aswesuma என்ற ஸ்டேட்டஸ் வந்து மாறி இருக்கு. இது எதனால வருது அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க எந்த ஒரு இடத்துல இருந்து, அப்ப அந்தந்த இடங்களை பொறுத்து இருக்குது. அந்தந்த இடங்கள்ல எவ்வளவு பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் செலக்ட் ஆகி இருக்கிறாங்கன்றதும் இந்த இறுதி கட்டத்துக்குள்ள, அதாவது இறுதி வகைக்குள்ள வலனரபிள்ன்றது வந்து மூன்றாவது வகை, ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்கான ஒரு வகை. அதுல ஃபைனல் பண்ணும்போது உங்களுடைய புள்ளிகளின் அடிப்படையிலையுமே வந்துட்டு நீங்கள் வந்து இன்னும் பின்னுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது. அதனால எண்ணிக்கையின் அடிப்படையிலையும் உங்களுடைய புள்ளிகளின் அடிப்படையிலையுமே வந்துட்டு உங்களுடைய இந்த தெரிவு வந்து மாற்றப்படலாம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நீங்க இப்ப வல்னரபிள் யாராவது நீங்க செலக்டாக இருந்தீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ நீங்க கரண்டா போயிட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. கேட்டகரியில வந்துட்டு என்ன இருக்குன்றது வந்து நீங்க உடனடியாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் அதுல இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க உடனடியாக உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு நலன்புரி நன்மைகள் சபையின் கிளையின் கிளையில இருக்கக்கூடிய அதிகாரிகளோட பேசி அதற்கான அடுத்த கட்ட வேலைகளை செய்து கொள்ளுங்க. அடுத்தது வந்து எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி, இரண்டாம் கட்ட கொடுப்பனவு, முதல் கொடுப்பனவு எப்ப வரும் அப்படின்னு சொல்லி தான் கடந்த காணொலியுமே சொல்லியிருந்தேன். இந்த மாத இறுதிக்குள் அல்லது வார மாதத்துல வந்து உங்களுடைய முதலாவது கொடுப்பனவு வந்து வெளியாகும். திகதிகள் வந்து அறிவிக்கப்படலை. உறுதிப்படுத்தப்பட்ட திகதிகள் வந்து அறிவிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். இதனுடைய வேலைப்பாடுகளும் வந்து நடந்து கொண்டு இருக்கிறபடியால இன்னும் காலம் வந்து தாமதமாகலாம். அதுக்குமே வந்துட்டு சாத்தியங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி வந்துட்டு இந்த ஹேஷ்டேக் பிரச்சனை தான். இப்படி இப்போ ஹேஷ்டேக் ஒன்று வந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பான நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது தொடர்பான தனியான காணொலி வந்துட்டு நீங்கள் நாளைய தினம் வந்து எதிர்பார்க்கலாம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.